பூனம் சேரீக்கும் காட்டன் சேரீக்கும் எப்படி ஓரம் தைக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக இன்னைக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். சேலைக்கு கூட எங்களால் ஓரம் தைக்க தெரியாதா அப்படின்னு சிலருடைய மனசுல கேள்விகள் வரும். ஆக்சுவலாக பூனம் சேரீக்கு ஒரு மாதிரியாகவும் காட்டன் சேரீக்கு ஒரு மாதிரியாகவும் ஓரம் தைக்கணும். இந்த மெத்தடை எந்த கிளாஸ்ல சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். சசிகலா இருக்கீங்களா? ஹதிஜா இருக்கீங்களா? ஓகே, தேங்க்யூமா. கவிதா நாகப்பட்டினம் இருக்கீங்களா? ஓகே. அடுத்து சித்ரா சென்னை இருக்கீங்களா? தேங்க்யூமா. ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஆன்லைன் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ், ஒரே ஒரு நபர் மட்டும் உள்ள வர முடியல. அதனால அவங்களுக்கு சில விஷயங்கள் பண்ணி பார்த்தோம், அவங்களால வர முடியல. அடுத்து இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்கள நம்ம ஜாயின் பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம இருக்கிறவங்கள வச்சு கிளாஸ் நடத்திடலாம். இன்னைக்கு நம்ம முதல் நாள் கிளாஸ், ஆக்சுவலா நியூ ஃபேஷன் 1 மந்த் கிளாஸ் தான் இப்போ நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். பேசிக் கிளாஸ் நடத்துகிறோம். இந்த பேசிக் கிளாஸ்ல நமக்கு வந்து ஆரம்பத்தில் பூனம் சேரீக்கும் காட்டன் சேரீக்கும் எப்படி ஓரம் தைக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக இன்னைக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். சேலைக்கு கூட எங்களால் ஓரம் தைக்க தெரியாதா அப்படின்னு சிலருடைய மனசுல கேள்விகள் வரும். ஆக்சுவலா பூனம் சேரீக்கு ஒரு மாதிரியாகவும் காட்டன் சேரீக்கு ஒரு மாதிரியாகவும் ஓரம் தைக்கணும். இந்த மெத்தடை எந்த கிளாஸ்ல சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். பூனம் சேரியை பொறுத்தளவுக்கு நம்ம எப்படி தைக்கணும் அப்படின்னா, பூனம் சேரீக்கினுடைய அந்த முந்தானை வந்து நேரம் இருக்காது. அது வந்து ஒரு மாதிரியா வளைஞ்சு நனைஞ்சு வளைஞ்சு நனைஞ்சு இருக்கும். பிரிண்டிங்கே அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ நம்ம என்ன நினைப்போம்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஸ்ட்ரைட்டா வெட்டிட்டு தைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அப்படியே சுருக்கம் சுருக்கமா அப்படியே திருகிக்கிட்டு வரும்.
இப்போ நம்ம பூனை சேரியா எடுத்துக்கிட்டோம். பூனை சேரி எடுத்ததற்கு பின்னாடி இருக்கிற இடம், இப்போ நான் போட்டிருக்கிற இடம் தெரியுதா? இந்த இடம்? ஓகேம்மா, ஓகேம்மா. எல்லாரும் மியூட்ல போட்டுக்கோங்கம்மா. நான் சொல்லி கொடுக்கறத நல்லா கவனிங்க. கவனிச்சதற்கு பின்னாடி நான் ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லுவேன். நீங்க அதே மாதிரி வீட்டுல செஞ்சு எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி வைக்கணும். அதுதான் இன்னைக்கு கிளாஸ். ஓகேவாமா? இப்ப முந்தானையில வந்து பூனம் சேரியில வந்து ஸ்ட்ரைட்டா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. நான் ஸ்ட்ரைட்டா தான் போட்டிருக்கேன். ஆக்சுவலா கட்டும் போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கீழே முந்தானை தொங்கும் பார்த்தீங்களா? அவங்க முந்தானையை மேல போட்டதற்கு பின்னாடி கீழே முந்தானை தொங்கும் பாருங்க. அந்த இடத்துல அந்த சரியான ஸ்ட்ரெயிட்ல இருக்காது முந்தானை. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம ஸ்ட்ரெயிட்டா தைக்காட்டினா அந்த மாதிரி ப்ராப்ளங்கள் ஏற்படும்.